வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். தட்டை பயிறு, பெரும் பயிறு அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் காராமணி. காராமணியில் நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்குது. கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் அதிகளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் ஆகிய சத்துக்களும் இருக்குது. பயோஸ்டெனின் என்ற பைட்டோ நியூட்ரியன்ஸும் காராமணியில் காணப்படுகிறது. மேலும் இதில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் அத்தனையும் கொண்டு தான் காராமணி நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது காராமணி. காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தை அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை காராமணி நமக்கு அதிகப்படுத்தும். இதனால் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, பிற செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் முன்னாடியே ஏற்படாமல் தடுக்கப்படும். காராமணியை தொடர்ந்து தினமும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும்போது செரிமானம் உங்களுக்கு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஒருவேளை செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, அதை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னாலும் காராமணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு என எதுவுமே இல்லாமல் நலமோடு இருக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி பலவிதமான நோய்களை வராமல் தடுக்கும் காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களினுடைய செயல்பாடுகளை வந்து தடை செய்து இதனால் செல்களினுடைய பாதிப்படைவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். ஸோ அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடை பண்ணும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நமக்கு வந்து காராமணி கொடுக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நல்ல தூக்கத்தை நமக்கு கொடுக்கும் காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்ற சத்துக்கள் இருக்குது. இது உடலினுடைய சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் ஏற்பட வழிவகை செய்யும். தூக்கம் வராமல் தவிப்பவர்கள்லாம் தூங்க செல்வதற்கு முன்னாடி கொஞ்சமாக காராமணியை சாப்பிட்டுட்டு படுக்கும்போது நல்ல தூக்கம் கிடைக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், தூக்க ஹார்மோன்ஸ்களை வந்து சுரக்க வச்சு இயல்பாகவே தூக்கத்தை வந்து காராமணி கொடுக்கும். இதயத்தை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன் தயாமின் இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இந்த விட்டமின் வந்து இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்குது. காராமணியில் இருக்கக்கூடிய நார்சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேருவதை தடை செய்வதோடு தமனிகள்லாம் அடைப்புகள் ஏற்படாமலும் நமக்கு வந்து தடுக்கும். இதனால நமக்கு கொலஸ்ட்ரால் வந்து இருக்காது. அதனால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ இதனால் இதயம் சீராக துடிக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. எடையை குறைப்பதற்கு காராமணி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காராமணியானது குறைந்த கொழுப்பு கொண்டிருக்கு. ஆனால் அதில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ உடல் எடையை குறைக்கணும்னா அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் தவிர்த்துட்டு குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ காராமணியும் அப்படிப்பட்ட ஒரு உணவு தான்.
இதில் நார் சத்து இருக்குது. இது நல்ல செரிமானத்தை தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் உங்களை கண்ட்ரோல் பண்ணும். இதனாலேயே நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடை இன்னும் இன்னும் வெயிட் போட்டுக்க மாட்டீங்க. அதை ஸ்டாப் பண்ணுவீங்க. முதல்ல காராமணியில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து உங்களுடைய உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்திக் கொள்வதற்கு காராமணி எடுத்துக்கலாம். உடலில் ரத்த சிகப்பணுக்கள் குறைபாட்டால் ரத்த புரதமான ஹீமோகுளோபின் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும் பொழுது அது உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறதுல நமக்கு மிஸ்டேக் நடக்கும். ஸோ அது வந்து போதுமான ஆக்சிஜனை வந்து நம்மளுடைய உடலுக்கு கடத்தி செல்லாதப்போ உடல் சோர்வாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உடல் பலவீனம் ஏற்படும், மயக்கம் ஏற்படும், குமட்டல், வாந்தி உணர்வுலாம் ஏற்படும். இது இது எல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் ஹீமோகுளோபினுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய காராமணி நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது வந்து நமக்கு ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணி ரத்த புரதமான ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய அந்த அனிமியா பிரச்சனையை சரி பண்ணிடும். அப்போ தான் ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் இருக்காது, ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சருமம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி, புரதம் இது எல்லாமே சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் முதிர்ச்சி அடைவதை தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் முன்னாடியே சருமத்தை வந்து பாதுகாக்கும். நம்மளோட ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். தோல் சுருக்கம் இதெல்லாமே எதுவுமே நமக்கு இருக்காது. முகம் பளபளப்பாக மின்ன ஆரம்பிக்கும். கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் என எதுவுமே நம்மளுடைய சருமத்தில் இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்மளுடைய சருமம் இளமை தோற்றத்தோடு இருக்கும். நம்மளுடைய ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. எலும்புகளை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்றவை எலும்புகளினுடைய பாதுகாப்புக்கு ஹெல்ப் பண்ணுது. எனவே இதை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எலும்புகளை பாதுகாக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இருக்காது. காராமணி இதை அத்தனை பிரச்சனைகளையுமே சரி பண்ணி நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை நமக்கு பலம் பெற வைக்கும். எனவே இந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கு தொடர்ந்து ஒரு கைப்பிடி அளவு காராமணி எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது காராமணி உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.